இந்த ஒரு கட்சி அவ்வளவு பேரையுமே ஆட்டுவிக்கக்கூடியதாக இருக்கு. அதாவது இன்றைய க த- தமிழக அரசியல்ல தவெக அதுதான் அச்சா இருக்கு. அதை சுற்றி தான் எல்லா கட்சிகளுடைய செயல்பாடுகளுமே இருக்கு. அதாவது தவெக அதுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க இந்த இளைஞர்கள், அதாவது முதல் முறையாக வாக்களிக்க போறவங்க, ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் அவங்களா இருக்கிறாங்க, அல்லது யூத்தா இருக்கிறாங்க, பெண்களா இருக்கிறாங்க, இப்படின்றதெல்லாம் நேரட்டிவ்ஸ்.
குறிப்பிட்ட வயது.
எங்க பெண்கள் இல்லாம ஆண்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க? என்ன என்ன ஆதாரம் இருக்கு? மக்கள் வந்து வழக்கமா பரம பாரம்பரியமா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா ஏங்க அங்க மாறுச்சு? ஒப்பிடவே முடியாது. ஏன்னா vijay வந்து எந்த இடத்துலயுமே ஃபிட் ஆக மாட்டேன்றார். vijay வந்து யாரை வில்லன் ஆக்க போறார்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்கு சார் சர்வே? எல்லாரும் இன்னைக்கு சர்வே எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் யாருக்கு சாதகமா இருக்கு?
இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர் தமிழக தேர்தல் களம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்வைத்து இன்னைக்கு அரசியல் களத்தை அந்த க களத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழம்பிய நிலையில இருக்கு. ஒரு க குழம் குழம்பிய குட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த அரசியல் களமே குழம்பி போயிருக்கு. களம் குழம்பி இருக்குதுன்னா வாக்காளர்கள், வாக்களிக்க போற மக்கள் அவங்க குழப்பத்துல இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க தெளிவா கூட இருக்கலாம். ஆனா இந்த வாக்காளர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிற நிலையில இருக்கிற அந்த தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, கட்சி தலைவர்கள். அந்த தலைவர்கள் எல்லாருமே, எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே பெரிய குழப்பத்துல இருக்கிறாங்க.
சீனியர்ஸ் எல்லாமும் அப்படி இருக்காங்களா?
எல்லாருமே பெரும் குழப்பத்துல இருக்கிறாங்க. ஏன் இந்த குழப்பத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரே ஒரு ஆளு, யாருன்னு சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமே.
யாரு சார்? சீமான்னு சொல்றீங்களா?
நீங்க வேணும்னே சொல்றீங்க. இல்ல, அது vijay.
ஓகே.
vijayன்ற அந்த ஒரு நபர், தவெக என்ற அந்த ஒரு புதிய அந்த கட்சி. இதுல என்ன, ஏன் இந்த நான் இதை உறுதியா சொல்றேன் அப்படின்னா, இப்ப வந்து அந்த கணிப்புகளை எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டுல சமீப காலங்கள்ல வந்த கருத்து கணிப்பு, இந்த தவெக கட்சிக்கு மக்கள் மத்தியில எத்தனை பெர்சன்ட் விழுக்காடு ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்கன்ற அந்த ரேஞ்சை நீங்க பாருங்க. லோவஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பெர்சன்ட் அங்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அன்டெஸ்டட் பார்ட்டி, அவங்களுக்கு ஜீரோ பெர்சன்ட் ஆதரவுன்னு சொல்ற அவங்கெல்லாம் கூட ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அங்கிருந்து நான் நம்ம நாலு பெர்சன்ட் வச்சுக்கிறோம். இந்த நாலு பெர்சன்ட் ஒரு பக்கம் இருக்கு. அப்புறம் பத்து பெர்சன்ட் பன்னெண்டு பெர்சன்ட்ன்றது கணிசமா சொல்றாங்க. அந்த பன்னெண்டு டு பதினாலு பதினஞ்சு பெர்சன்ட் அப்படி சில பேர் வந்து அவர் சொல்றதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த இதுல கருத்து சொல்ற அவங்க பார்த்தா கள ஆய்வு செய்யக்கூடியவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த வாரம் ஒரு ஒரு பத்து பெர்சன்ட் சொன்னாங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அதை நம்ம பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு பெர்சன்ட் பதினாலு பெர்சன்ட் அப்படின்றாங்க. அப்புறம் டுவெண்ட்டி பெர்சன்ட்டுக்கு மேல சில பேர் சொல்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேரு இருபது முப்பதையும் தாண்டி முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் சொல்றாங்க. ஸோ முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இங்கே இருக்கு, நாலு பர்சன்ட் இங்கே இருக்கு. இவ்வளவு வைட் ரேஞ்சா க கருத்துக்கள், கணிப்புகள், கள ஆய்வுகள், கருத்தாளர்களுடைய எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது அதுவே உங்களுக்கு சொல்லணும், இது வந்து எல்லாருமே ஒரு ஒரு பதட்டத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறாங்க அப்படின்றது தெளிவாகுது. இந்த ஒரு கட்சி அவ்வளவு பேரையுமே ஆட்டுவிக்கக்கூடியதாக இருக்கு. அதாவது இன்றைய க த தமிழக அரசியல்ல தவெக அதுதான் அச்சா இருக்கு. அதை சுற்றி தான் எல்லா கட்சிகளுடைய செயல்பாடுகளுமே இருக்கு. இன்னைக்கு
இவங்களுடைய ஆதரவு தளம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளதானே அதிகமா இருக்கு. மீதி இருக்கிறவங்க எல்லாம் டிவி கேக்கு ஓட்டு போடுவாங்களானே சந்தேகம்.
அதான் இப்ப சந்தேகம் சொல்றீங்கல்ல, இந்த சந்தேகம் உங்களுக்கு எந்த அடிப்படையில வந்தது? இதெல்லாமே நேரட்டிவ்ஸ், செட் பண்ணப்படக்கூடிய நேரட்டிவ்ஸ். அதாவது தவெக அதுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க இந்த இளைஞர்கள், அதாவது முதல் தலை முதல் முதல் முறையாக வாக்களிக்க போறவங்க, ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் அவங்களா இருக்கிறாங்க, அல்லது யூத்தா இருக்கிறாங்க, பெண்களா இருக்கிறாங்க, இப்படின்றதெல்லாம் நேரட்டிவ்ஸ்.
குறிப்பிட்ட வயது
எங்க பெண்கள் இல்லாம ஆண்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க? என்ன என்ன ஆதாரம் இருக்கு? What what data you have?
இல்ல, ஒரு வீடு எடு ஒரு வீடு எடுத்துப்போம் நம்ம. நான் ரொம்ப பிராக்டிக்கலான உதாரணத்தை சொல்றேன். ஒரு அம்மா அப்பா பையன் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த இளைஞர்கள் வீட்டுல அந்த வந்து பையனாவோ பொண்ணா இருக்கக்கூடிய ஏஜ்ல இருக்கவங்க vijay ஆதரவாளர்களா இருக்காங்க பெரும்பாலும் நமக்கு பார்க்கக்கூடிய இடங்கள்லயே. அம்மாவோ அப்பாவோ வந்து காலங்காலமா ரெட்டை இலைக்கோ உதயசூரியனுக்கோ ஓட்டு போட்டவங்க. அவங்க எப்படி திடீர்னு vijay பக்கம் மாறுவாங்க?
இது காலங்காலமா ஓட்டு போட்டவங்க. நம்ம ஒரு இடைத்தேர்தல் உதாரணத்தை எடுத்துக்கலாமா, இல்ல நாடா சட்டமன்ற தேர்தலில் எடுத்துக்கலாமா?
பொது தேர்தல் எடுத்தா பொருத்தமா இருக்கும்.
பொது தேர்வுல எடுத்துங்க. பொது தேர்தல் இப்ப ஜெயலலிதா முதல்வர் ஆனாங்க இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதிமுக ஜெயலலிதா தலைமையில எத்தனை வாக்குகள் பெற்றுச்சு, எத்தனை சீட்டுகளை அவங்க ஜெயிச்சாங்க? அதே அதிமுகவுடைய தலைமை, அந்த கட்சி ஜெயலலிதா தலைமையில தொண்ணூத்தி ஆறுல எத்தனை பெர்சன்ட் வாக்கு வாங்கினாங்க? அப்போ நீங்க சொல்றது மாதிரி மக்கள் வந்து வழக்கமா பரம பாரம்பரியமா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா ஏங்க அங்க மாறுச்சு?
இல்ல, அப்போ ஒரு எமோஷனல் ஃபேக்டர் இருக்குல்ல. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தது ஒண்ணு இல்ல,
ஆ ஓகே, தொண்ணூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஆறுல ஏன் அவ்வளவு அடிமட்டத்துக்கு போச்சு ஜெயலலிதா தானே?
ஜெயலலிதா ஆட்சி மீதான கோபம், ரஜினிகாந்த் ரெண்டு பேரும்.
சரி, இப்ப அதே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னாச்சு?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னாச்சு? அத்தனை ஊழல் குற்றச்சாட்டு, அது இருந்துச்சு இது இருந்துச்சு, அப்படி எப்படிங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு என்ன
இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஓட் பேங்க்குங்கிறது பெரிய டிஃபரன்ஸ் மாறலையே.
ஓகே ஓகே இல்லை மா மாறல இல்லை ஓட்டு நம் percentage of votes, number of seats எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதிகாரத்தை கைப்பற்றுறதை பற்றி தான் பே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அரசியல்ன்றதே வந்து அதிகாரத்தை க பிடிக்கிறது தானே, ஆட்சிக்கு ஆட்சிக்கு போறது தானே. அப்படி பார்க்கும்போது எப்படி அதனால இந்த பரம் பாரம்பரியமா போடுறவங்க ஓட்டு அவங்க வந்து மாறவே மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. மக்கள் மனநிலை அந்தந்த சூழ்நிலை நீங்க சுட்டி காட்டுனீங்க பாத்தீங்களா, ஒரு மரணம் அது மாற்றத்தை ஏற்படுத்துது. இடையில அதுக்கு அடுத்து ஒரு புதிய என்ட்ரி ரஜினிகாந்தை பத்தி நீங்க சொன்னீங்க, இது அதனால மாற்றம் வந்துச்சா இல்ல வேற காரணங்களான்னு அந்த ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு. அதை விரிவா பேசினா வேற ஒரு காணொலியா போயிடும்.
இல்ல, நீங்க சொல்ற இந்த விஷயத்திலையும் இவங்க இல்லைன்னா அவங்க அப்படிதான் மாறி இருக்கே தவிர இவங்க ரெண்டு பேர் இல்லாம புதுசா ஒரு ஃபோர்ஸ் உள்ள வரவே இல்லையே.
புதுசா ஃபோர்ஸ் அதுக்கான ஓப்பனிங்கை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கு. இப்போ தொண்ணூத்தி ஆறு தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தேர்தல். அதுல நியூ பிளேயர் ஒருத்தர் வந்தாரு, மூப்பனார், தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சி.
சபார்டினேட் ஃபோர்ஸா தானே வந்தாரு
அவர் வந்தாரு, அவர் சபார்டினேட் ஆக்கப்பட்டாரு. அந்த தேர்தலில் நம்முடைய ஆய்வுப்படி, நீங்க அந்த என்னுடைய ஆய்வு நூலவே நீங்க பாருங்க, அதுல தெளிவாகவே இதை விளக்கி இருக்கிறேன். அவரு தனிச்சு நின்றிருந்தாருன்னா கண்டிப்பா மூப்பனார் சிஎம் ஆயிருப்பார். அதுலதான் கருணாநிதி அவ்வளவு சாணக்கியம்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த சாணக்கியத்தனம், கருணாநிதி சாணக்கியத்தனம் வெளிப்பட்ட ஒரு ஒரு அரசியல் சூழல் அந்த இது. தொண்ணூத்தி ஆறுல டக்குன்னு அவர் சரியா கணிச்சு இந்த மூப்பனார் தனியா நின்னா நமக்கு ஆப்பு வச்சிருவாரு அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு எத்தனை சீட்டு கொடுத்தாங்க அவருக்கு? எங்க புதுசா அன்னைக்குதான் நேத்து ஆரம்பிக்கிறாங்க, இன்னைக்கு தேர்தலுங்க, எத்தனை சீட்டு கொடுப்பீங்க நீங்க? எவ்வளவு எத்தனை சீட்டு கொடுத்தாங்க திமுக இல்ல? அவ மூப்பனாருக்கே மலைப்பாய் போயிடுச்சு, எனக்கா இத்தனை சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு நின்னு ஜெயிச்சாங்க. அந்த இது அவர் மட்டும் அந்த மலைப்புக்கு ஆளாகாம மூப்பனார் தனிச்சே நின்றிருந்தா ரஜினி யாரை சப்போர்ட் பண்ணியிருப்பாரு?
மூப்பனார் தான்.
மூப்பனார். என்ன ஆயிருக்கும் டோட்டலா தமிழ்நாட்டுடைய அந்த நீங்க நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இது இல்லாட்டி அது, அது இல்லாட்டினா இது, அந்த கதையே மாறி போயிருக்குங்க எப்பவோ.
இல்ல, நீங்க சொல்ற ஆப்ஷன்ஸ் வந்து ஒவ்வொரு பொது தேர்தலின் போதும் வந்திருக்கு.
அதனால
விஜயகாந்த், கமலஹாசன், இப்படி ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல Vijayakanth was not an option, third ஆப்ஷனா கிடையாது விஜயகாந்த்.
அப்படி
தமிழக மக்களுடைய அரசியல் களத்துல விஜயகாந்த் மூன்றாவது ஆப்ஷனா வரல. அவரு ட்ரை பண்ணாரு, ஆனா அந்த அவர் மூணாவது ஆப்ஷனா அந்த நுழைவிலேயே வர்றதுக்கான அரசியல் வெளி அங்க இல்லை, ஸ்பேஸ் அவருக்கு இல்லை. படிப்படியா தான் வர வேண்டி இருந்துச்சு, தன்னை நிலை நிறுத்தி வந்திருக்கணும். அப்படி வர்றது வர்றது அவரே ரெண்டு தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல் தொண்ணூ இரண்டாயிரத்தி ஆறுல அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சுட்டு ஆறுல நிக்கிறாரு.
ஆறுல அவர் ஆமா ஆறுல
அப்புறம் ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல்.
பார்லிமெண்ட் ஃபேஸ் பண்ற
அதோட அவரே என்ன பண்ணிடுறாரு, தனிச்சு நிக்கிறதுக்கான அந்த திராணியே இல்லை. நின்றிருந்தாருன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் வேற முடிவுகள் வந்திருக்கும். தனிச்சு நின்றிருந்தா. அவர் நிக்கல, அவரு கூட்டணி போயிட்டு அதுல அதுல அந்த பார்கெயின்ல நடந்த விஷயங்கள் அதுவே அவருக்கு பெரிய பெரிய விஷயமா தெரிஞ்சதுனால அங்க ஜெயலலிதா கூட போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து அவர் அதிகபட்சமா எட்டிய நிலை எதுனா எதிர்கட்சி தலைவர், அவ்வளவுதான்.
எதிர்கட்சி தலைவர்.
அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, அவருடைய காலத்திலே கட்சி அப்படியே தேஞ்சு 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 கடைசியில ஒரு கட்டரும்பாகி பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு அவருடைய காலத்திலேயே, அவர் சாகிறதுக்கு முன்னாடியே அப்படி ஆகி போயிடுச்சு. இப்போ அதனால அந்த அந்த விஜயகாந்த்ன்றவரு தனிச்சு நின்று இன்னும் ஒரு தேர்தலை சர்வை பண்ணியிருந்தாரு அப்படின்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். அதாவது இவர் மூன்றாவது ஃபோர்ஸா வரக்கூடிய அளவுக்கு இவரை நம்ம நம்பலாம் அப்படின்ட்டு. அந்த நம்பிக்கை வர்றதுக்கு முன்னாடி போய் சரண்டர் ஆயிட்டாரே. ஆமா, கமலஹாசனை பத்தி இந்த இதுல பேசவே கூடாது. அவர் is utterly useless as a politician.
இப்ப நீங்க டிவிகே பத்தி சொல்றதுனால நான் கேட்கிறேன், டிவிகே இன்னொரு தமாகாவா இருக்க போதா தேமுதிகவா இருக்க போதா?
எப்படி இருக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. அதுதான் பிரச்சனை இப்ப நம்முடைய அரசியல் களத்துல இன்னைக்கு.
இல்ல அவங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா
மூப்பனார் வந்து ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து வெளியே வந்து இன்னொரு இயக்கம் பாக்குறாரு. தேமுதிகவும் வந்து அன்னைக்கு அவர் ஒரு ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவர். vijay இன்னைக்கு வந்து அந்த இடத்துல எதையுமே ஒப்பிட மறுக்கிறாங்களே எல்லாருமே.
ஆமா, ஒப்பிடவே முடியாது. ஏன்னா vijay வந்து எந்த இடத்துலயுமே ஃபிட் ஆக மாட்டேன்றார். அது தொண்ணூத்தி ஆறுல தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது தோன்றிய விதமே ஒரு ரிபல்லியன், ஒரு எதிர்ப்பு. அந்த எதிர்ப்புன்றது அந்த தமிழ் பாரம்பரியத்தோட ஒத்து வரக்கூடியதாக இருக்கு. அநீதியை எதிர்த்து வெளிநடப்பு செய்து, அப்போ அங்க வில்லன் இருக்கிறாங்க, ஹீரோ இருக்கிறாங்க, அது ரொம்ப தெளிவா தெரியுது அந்த சூழ்நிலையில. அப்புறம் அவர் பேரே பாருங்களேன், தமிழ், தமிழ் மாநிலம் காங்கிரஸ். அவர் வேற எந்த பேருனாலும் வச்சிருக்கலாம். முதல் தடவையா கட்சியில தமிழை கொண்டு வந்தவர் இவருங்க, மூப்பனாரு, தமிழ் மாநில காங்கிரஸ்ன்ட்டு. அடுத்து அந்த கட்சியில இருந்த தலைவர்கள்லாம் யாரு பாருங்களேன், அது அவங்க எல்லாருமே இந்த திராவிடம் ஆரியம் எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா.
சிதம்பரம்,
அந்த இதுல பாத்தீங்கன்னா திராவிடம் அந்த கட்சி தலைவர்களுடைய அப்பியரன்ஸவே நீங்க எடுத்துக்கங்க, கலர் காம்ப்ளெக்ஷன் டோட்டலாங்க. அந்த தமிழ் வர்சஸ் நான் தமிழ் அப்படின்ற அந்த இது, வடக்கு வர்சஸ் தெற்கு அப்படின்றது அந்த அண்ணாதுரை காலத்துல அப்படி சொல்லுவாங்க நம்ம, ஆமா அந்த காலத்துல சொன்னாங்க இல்லையா, அதனுடைய கான்கிரீட்டான ரொம்ப கான்கிரீட்டான ஒரு செயல்பாடா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடிஞ்சது.
வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது.
அதை அந்த விதத்துல அவர் மட்டும் துணிஞ்சு தன்னம்பிக்கையோட தனிச்சு நின்றிருந்தா ரிசல்ட் வேற மாதிரி வந்திருக்கும். ஆனா இன்றைக்கு விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லை. இவர் ரிபல் பண்ணி அப் அங்க ஜெயலலிதா அதிமுகவும் மோசம், திமுகவுடைய ஆட்சி என்னன்றது அதுவும் மக்கள் பார்த்துட்டாங்க. இது ரெண்டுமே இல்லை. மூன்றாவது ஒரு அணி வந்தா அதுக்கான இட இடம் இருந்தது, இடைவெளி இருந்தது. அதை இன்றைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு இடைவெளி இல்லை. ஏன்னா முழுக்க மோசம் அப்படின்ட்டு நீங்க யாரையும் சொல்ல முடியல. எடப்பாடி ஆட்சி செஞ்சார் ஜெயலலிதாவுக்கு அப்புறம். அவருடைய ஆட்சியில வந்து பெருசா குறை சொல்றது மாதிரி ஒண்ணு இல்லை. அதாவது ninety one to ninety six Jayalalithaa ஆட்சியில கரப்ஷன் சார்ஜஸ் பார்க்கும்போது இந்த vulgar display of wealth, newly acquired wealth, அந்த மாதிரி எதுவும் நடக்கல. கண் மக்களுடைய கண்களை உறுத்தக்கூடிய அளவுல, மக்களுக்கு கோபத்தை உறுத்த வரவரை வரவழைக்கக்கூடிய அளவுல அந்த செல்வத்தினுடைய வெளிப்பாடு, பப்ளிக் டிஸ்பிளே, அது நடக்கல. இப்போ இந்த நாலரை நாலு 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 ஃபோர் பிளஸ் வருடங்கள் திமுக ஆட்சி, அதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த மாதிரி, அதாவது மக்களுடைய கண்களை உறுத்தி கோபத்தை வரவழைக்கக்கூடிய அளவுக்கு அப்படி இல்லை. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது vijay வந்து யாரை வில்லன் ஆக்க போறாரு மக்களுக்கு எப்படின்னா தெரியுமா? இந்த தேர்தலும் சினிமாவும் ஏறத்தாழ ஒரே மாதிரியான அந்த மெட்டஃபர்ஸை நம்ம சொல்லலாம். சினிமா மாதிரி தான் தேர்தலும்.
இல்ல, இப்போ வரையும் அவர் பிஜேபியும் டிஎம்கேவும் தான் வில்லனா காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, அதுலயும் அப்படி.
ஒரு படத்துல ஒரு வில்லன் இருக்கணும், ஒரு ஹீரோ இருக்கணும்னா. ரெண்டு வில்லனை வச்சுக்கிட்டீங்கன்னா யா அங்கேயுமே அப்ப யார் மெயின் வில்லன், யாரு ரெண்டாவது ஹென்ச்மேன் அப்படின்றத பார்க்கணும். அப்பதான் அது தேர்தலுக்குமே அது பொருந்தும். ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு எப்படியோ ஒரு ஸ்ட்ராங் ஹீரோ, ஒரு ஸ்ட்ராங் வில்லன். ஆக்சுவலா this is other way round. ஒரு ஸ்ட்ராங் வில்லன், ஒரு ஸ்ட்ராங் ஹீரோ அப்படி இருக்கணும். அப்பதான் அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கே சுவாரஸ்யமா இருக்கும். அரசியல்லையே அதுதான் வெற்றி தோல்வியை நிர்மாணிக்க போறது ஒரு ஸ்ட்ராங் வில்லன், ஒரு ஸ்ட்ராங் ஹீரோ. இப்ப விஜயினுடைய பிரச்சனையே அதுதான். இவரு யாரை ஒருத்தரை வில்லன் ஆக்குறாரு? ஸ்டாலினை வில்லன் ஆக்க முடியாது. He is too old and அவர் வந்து ரொம்ப மாடரேட்டா இருக்கிறாரு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாரி சொல்றதுக்குமே தயாரா இருக்கிறார். ஸோ அவரு அவரை வந்து வில்லனைஸ் பண்ண முடியாது. இந்த பக்கம் எடப்பாடியை நீங்க என்ன எப்படி வில்லனைஸ் பண்ணுவீங்க? பாஜகன்னு சொல்றீங்க. பாஜக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு அப்டிராக்ட் என்டிட்டி. இங்க கான்கிரீட்டா யாரை நீங்க வந்து முன்னிலைப்படுத்தி எதிரியா காட்டுவீங்க? பாஜகல எதிரியா யாரை சித்தரிப்பீங்க? அண்ணாமலை கொஞ்சம் துடிப்பானாலும் அவர் போயிட்டாரு. நயினாரு பாவம் ரொம்ப ரொம்ப மென்மையானவரா இருக்கிறாரு. அவர் பார்த்தா யாருக்குமே கோபமே வராது போல தெரியுது, அப்படி ஆளா இருக்கிறாரு. வேற யா எப்படி நீங்க வந்து மக்கள்கிட்ட பாஜக எதிரியா நீங்க எப்படி யாரை வச்சு முன்னிறுத்தி, அது நமக்கு நமக்கு கண்ணுக்கு புலப்படணும் இல்லையா?
விசிபிளா எனக்கு தெரியணும் இல்லையா? அந்த மாதிரி யாரும் இல்லை. அதுதான் இங்க பிரச்சனையே. விஜயினுடைய அரசியல்ல அவரு அந்த வில்லனை கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்றாரு. அது ரொம்ப அப்டிராக்டா இருக்கு. அது ஆள் வடிவம் வரணும், கான்கிரீட் ஆகணும். அப்ப என்ன பண்ணலாம்னா, களம் ஆடும்போது அவர் களத்துக்குள்ள இறங்கி வரும்போது அப்புறம் அந்த ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆட்களை நம்ம போடுவோம் பாத்தீங்களா, அங்க கான்கிரீட்டா ஆட்கள் தெரியும். அப்போ அந்த சூழ்நிலையில இவர் இவர் பாரு இந்த தொகுதியில இருந்துட்டு இவ்வளவு சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்றத பார்த்தாலே தெரியும். அவருக்கு பின்னாடி எவ்வளவு சொத்து சேர்த்து இருக்கிறாரு, என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது கான்கிரீட்டா தொகுதி அளவுல தெரியும்.
கேண்டிடேட்டை வில்லனா மாத்தணுங்கிறீங்க.
ஆஹ் அப்படி அந்த அளவுக்கு வரும். ஆனா அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. அது வரைக்கும் இவர் சர்வை பண்ணணுமே, தாக்கு பிடிக்கணும். அப்புறம் இவர் வந்து அந்த களத்தை தயார் பண்ணணும். அது விஜய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். மற்ற கட்சிகள் எல்லாமே என்னன்னா அந்த பதட்டப்பட்டுட்டு அதை பின்னால செய்யக்கூடியதை முன்னால செஞ்சு, முன்னால செய்யறதை பின்னால செஞ்சு அப்படி போட்டு தடுமாறுறதை நம்மளால பார்க்க முடியுது.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல விஜய்க்கு ஓரளவுக்கு இந்த பார்ட்டி தான் பெரிய ஓட்டை லூஸ் பண்ண போறாங்க, இவங்க தான் சாதகமா இருக்க போறாங்கன்னா யாரை சொல்லுவீங்க? இப்ப அதிமுகவை தான் சொல்றாங்க ஸ்ட்ரைட்டா கேட்கணும்னா அதிமுகவுடைய இடத்தை தான் vijay முதல்ல பிடிக்க போறாரு அப்படின்னு.
நாங்கள் அதிமுக இடத்தை தான் பாஜக பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம்.
இன்னைக்கு அவங்க அதுல இருந்தே விலகிட்டாங்களே, அவங்களோடய போய் சேர்ந்துட்டாங்களே.
அது இதை விட்டு அதான் அப்படி கூட இருந்தே குழியை பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்புறம் நீங்க vijay இது தவெக வேற கொண்டு வர்றீங்க, அதிமுகவை எத்தனை பேர் தான் பங்கு போடுவீங்க? அப்படி இல்லை, அதிமுக எல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. நீங்க அவரு எடப்பாடியோட இப்ப கேம்பெயினை நீங்க பாத்தீங்களா? அவரு ஆரம்பிக்கும் போது கூட்டி வந்த கூட்டம் தான் இருந்தது. எல்லாமே அவங்க கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. சாதாரணமா வழக்கமா ஒரு இது அரசியல் கட்சி, இந்த பெரிய கட்சிகளுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல நீங்க கவனிங்க, அவரு அவர் அவர் முன்னிறுத்திக்கிட்ட தன்னை முன்னிறு மக்கள் முன்னாடி முன்னிறுத்திய விதம், அவர் பேசின பேச்சு, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவர் மீடியாட்ட என்ன பேசினார் அப்படின்றது, பொதுமக்கள்கிட்ட என்ன பேசினாருன்றது, இந்த எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்துக்கு எப்படி அவர் பதில் சொன்னாருன்றது, அதெல்லாம் அதெல்லாம் நீங்க கீழே அப்சர்வ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவர் போற இடங்கள் அடுத்தடுத்து போன கூட்டங்கள்ல ஸ்பான்டேனியஸா மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கூட்டிட்டு போன கூட்டம் மட்டும் இல்லாம அந்தந்த ஊர்கள்ல இருந்த மக்களுமே அதிகமா வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இதுவரையும் அவர் போன இடம் எல்லாமே அதிமுகவுக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான ரீஜன்ஸ், முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிற இடம். தென் மாவட்டங்கள் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்களுடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளுக்கு போலேயே.
அதான் அல்ல, நமக்கு இப்ப இப்ப இந்த இதுலயே நான் சொல்றேன், அவருக்கு ஆதிக்கம் நிறைந்ததுன்னு நீங்க சொல்றதுலயே ஆரம்பமும் அடுத்த அடுத்த வந்த நாட்கள்லையும் நம்ம பார்க்கும்போது அந்த ஸ்பான்டேனியஸ் ரிசப்ஷன் மக்கள் மக்கள் மத்தியில அது வந்தது. இதே மாதிரி இது அப்படியே பெருகிட்டு போகுமா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி மற்ற இடங்களுக்கு போகும்போது எப்படி ஆகும்ன்றது நமக்கு தெரியல. ஆனா அந்த ட்ரெண்டை நம்ம பார்க்க முடியுது களத்துல. ஓகே, அதனால அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்படி வரும் அப்படின்றது இப்போ நம்ம உறுதியா சொல்ல முடியாது. அந்த வாக்குகள் இழக்குமா இல்ல ஸ்ட்ரெங்தன் ஆகுமா கூடுமா அப்படின்றது This is too early to say. அதே மாதிரி திமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது இன்றைக்கு இருக்கக்கூடியது மாதிரி உறுதியாக அப்படியே டெஃபினட்டா தேர்தல் வரைக்கும் இருக்குமா, இல்லை அதுக்கு தொடர்ந்து சரிவை தான் செஞ்சுக்கிட்டு வந்து சந்திச்சுட்டு வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு அப்படி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. வெற்றின்னு கிடைச்சிருக்குது. ஏன்னா வெற்றி கிடைச்சது நம்முடைய தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரல் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. இது நம்ம சிஸ்டம் வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post, ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாலே நம்ம ஜெயிச்சிடுறோம், வின்னர் அப்படி ஆகி போயிருது. அந்த அதனால இவங்க வந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு அது வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கு. இப்போ அதனால அடுத்து வரப்போற இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும், ஏப்ரல் மே அது வரைக்கும் இது எப்படி இருக்கும், இது தொடர் சரி சரிஞ்சுக்கிட்டே வருமா, இல்லை அது ரிவைவ் ஆகுமா அப்படின்றது தெரியல. அதனால அதிமுகவுக்கு அந்த நிலை, திமுகவுக்கு அணிக்கு இந்த நிலை, இதுல தான் இந்த தவெக இடையில வருது. சீமானை எடுத்துக்கிட்டீங்கன்னா சீமானுக்குமே அதிகமாகிக்கிட்டே தான் வந்திருக்கு எல்லா தேர்தலையும். நாடாளுமன்ற தேர்தல்லையுமே கூட அவர் கண்டிப்பா தமிழ் இந்தியாவுடைய அதிபராக, அதிபர் இல்லை, பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது அப்படின்னு தெரிஞ்சுமே மக்கள் அதிகமான பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் போட்டதை விட நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான பேர் ஓட்டு போடுறாங்க சீமானுக்கு. இதை இதை கவனிக்க வேண்டிய பாயிண்ட். சும்மாவே அதாவது இப்போ எலெக்ஷன் கமிஷன்ல இது கிடைச்சிருச்சு அப்படின்றது முக்கியம் இல்லை.
இல்ல, ஆனா சட்டமன்ற தேர்தலில் கிரௌடடா இருக்குல்ல ஸ்பேஸ். கமல்லாம் இருந்தார் அப்போ, இப்ப கமல் இன்னொரு பக்கம் போயிட்டாரு. இருக்கிற ஆப்ஷனே மூணு தான்.
இல்ல மூணு ஆப்ஷன்ல இவர் ஆப்ஷனே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் இல்ல தவெக ஒரு ஆப்ஷனே இல்லை.
நாம் தமிழர் சொல்றீங்க.
I'm sorry, நாம் தமிழர் நாம் தமிழர் சீமானுடைய கட்சி ஒரு ஆப்ஷனே இல்லை. அப்படி இருந்தும் அதிகமான பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன, அது அது நமக்குள்ள இந்த இப்ப நம்மள மாதிரி ஊடகவியலாளர்களுக்கு க கள ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கணும் இல்லையா? அந்த கேள்வியை நம்ம அட்ரஸ் பண்ணணும். எப்படி இது நடக்குது, அப்ப மக்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம ப- பார்க்கணும். அப்ப களத்துக்குள்ள என்ன நடக்குது, மக் தேர்தல் களத்துக்குள்ள மக்கள் மத்தியில, வாக்காளர்கள் மத்தியில என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத டெலினேட் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை அதை கவனத்துக்கு கொண்டு வரணும். அந்த வேலையை நுணுக்கமான, ஆழமான, நுட்பமான வேலையை செய்யறதுக்கான சூழல் இல்லை. அதனாலதான் தவெகவுக்கு நாலு பெர்சென்ட்ல இருந்து முப்பத்தி மூணு பெர்சென்ட் வரைக்கும் சொல்லக்கூடிய நிலையில நம்முடைய கணிப்புகள் இருக்கு.
இப்ப அந்த கணிப்புகள் இருக்கு இல்லைங்களா, நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை தேர்தல் முடிவுகள் வந்து vijayக்கு பெருசா முப்பது தாண்டறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்ல படுதோல்வி அடையவும் வாய்ப்பு இருக்கா? அப்படி புரிஞ்சுக்கலாமா அதை?
அதாவது இப்ப இவங்க உழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க இருக்குதுன்றது நமக்கு தெரியல, எப்படி வேணாலும் இருக்கலாம். அது எப்போ எப்போ தெளிவாகும் ஓரளவுக்கு என் நான் அந்த ஆ- ஆய்வுகளை தொடர்ந்து ப ப- பண்ணிட்டு வர்றதுனாலையும் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழலை கொஞ்சம் நெருக்கமா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலையும் நான் சொல்ல முடியும், ஆஹ் மக்களுடைய மனநிலை எந்த திசையை நோக்கி போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே நான் வந்து ஃபைனல் இதை சொல்லலை, யாருக்கு எத்தனை பெர்சன்ட் எந்த திசையை நோக்கி மக்கள் கவனம் குவிய ஆரம்பிக்குது அப்படின்றத அந்த டிரெக்ஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஆஹ் எப்படியும் அந்த நவம்பர் முடிய வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஒரு வேவ் எந்த பக்கம் கிரியேட் ஆகுது?
ஏன்னா இவர் vijay ஒரு நடைப்பயணம் போறதா சொல்லி இருக்கிறாங்க. அவங்க பல சமயங்கள்ல சொல்லி சொல்லி அப்படி மாத்திக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இப்ப கடைசியா டெஃபினட்டா ஒரு வேளை அது நடந்துருச்சுன்னா அதுக்கு அப்புறம்தான் இந்த தவெக எங்க இருக்கு, vijayக்கு என்ன, அதாவது இந்த ரசிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ரசிகத்தன்மை, அந்த ரசிக தளத்திலிருந்து வாக்காளர்களாக அவர் எங்க இருக்கிறாரு, அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே அவர் ஒரு நடைப்பயணம் போகணும். அது முடி முடிவுறணும். அது முடிவுற்ற பிற்பாடு தான் அப்புறம் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஆக்சுவலா ஒரு ரிலீஃப் அப்பதான் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த கட்சிகள் வந்து இதை ஒரு பொருட்படுத்தாம அவங்க வேலைகளை செய்யலாம். அதாவது ப்ரோ ஆக்டிவா கன்ஸ்ட்ரக்டிவா செய்ய வேண்டிய வேலைகளை செய்யலாம். அதை விட்டுட்டு இப்போ எல்லாமே இந்த தேர்தல் தேர்தல் களத்துக்குள்ள போயிட்டு ஆஹ், ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே. அஹ், அரசியல் என்டர்டெயின்மெண்ட்.